பயங்கரமான தில்லுமுள்ளு அது அந்த காலத்தில் அதை காமிச்சிருப்பாங்க, பழைய சினரியோவில் காமிச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்து மோர் அட்வான்ஸ்டு ஓடிபிலேருந்து இமெயிலேருந்து எல்லாம் இருக்குது. பட் யார்ட்டையும் ஓடிபி ஷேர் பண்ணாதீங்க பேங்க் ரிலேட்டட் டிரான்சாக்ஷன்ஸ் அது இதுக்கு. எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் ஹை லெவல் கேஷ் வைக்காதீங்க. இதை பற்றிலாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஜென்ரலாக அதை முடிஞ்சால் ஒரு liquid fund, ultra short term fund. Technology advance ஆயிடுச்சுன்னா கூட திருடர்களும் தங்களை அப்டேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு காலத்தில் ஃபோனில் திருடுனாங்க, நேரில் திருடுனாங்க, டைரெக்டாக கொள்ளையடித்தாங்க. வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth private limited. சமீபத்தில் வந்து நான் ஒரு நியூஸ் படித்தேன். அந்த நியூஸை பற்றி தான் இங்கே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு ஆஃபீஸர், அவர் நேம் வந்து ஹிதேஷ் சிங்லான்னு சொல்லிட்டு மும்பை ஏரியாவில், மகாராஷ்டிரா ஏரியாவில். ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாயை வந்து திருடி, கஸ்டமர்ஸ் அக்கௌண்ட்லேருந்து திருடி தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றி காலி பண்ணிட்டார். ஸோ அவரை பற்றின கதை, அவர் is a young சாப். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஜென்ரலாக P P F account, senior citizen account, minor account, inactive accounts, dormant accounts, இது எல்லாத்தையும் எடுத்து க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பேங்க் ஆஃப் இந்தியா அக்கௌண்ட்லேருந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அவர் அக்கௌண்ட் வச்சுருந்துருக்காரு. எஸ்பிஐ அக்கௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி எல்லாத்தையும் எங்கே எடுத்துகிட்டு போனார், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ட்ரேடிங்கு, கேமிங்கு, சூதாட்டம்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட எல்லாமே சூதாட்டம், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாம் போட்டு ஆல்மோஸ்ட் ஏன்னா எல்லா பணத்தையுமே இழந்துட்டார். அல் பதினாறு கோடி ரூபாயும் கிட்டத்தட்ட இழந்துட்டார். இப்போ அவர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. மக்களுக்கு எதுவும் ச இன்னும் அங்கே இருக்க மேனேஜருக்கோ மிச்ச ஆட்களுக்கோ எதுவுமே சந்தேகம் இல்லை. சந்தேகம் வந்து பார்க்குற சமயத்தில் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கையில் பே பேங்க்கை விட்டு எஸ்கேப் ஆகிட்டார். எஸ்கேப் ஆகி அவர் he was on a run. So அப்புறம் பேங்க்கு வந்து இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை வந்து உங்களுக்கு கேஸ் கொடுத்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கும் பய அவங்களுக்குமே பயங்கரமாக ஜால்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தார். ஸோ அவங்களுக்கு அவங்களும் தேடி கிடி கடைசியில் ட்ரெயினில் லொக்கேட் பண்ணி ட்ரெயினில் அவர் கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக மாறி பெர்த்து பெர்த்தாக மாறி A C to three tier to A C என்னென்னமோ பண்ணியிருக்காரு. பண்ணிக்கினி கடைசியில் ஸ்டேஷனில் இறங்கையில் அவரை பிடிச்சி மடக்கிட்டாங்க. மடக்கிட்டு எங்கே பணம்னு கேட்டால் எல்லாம் காலாவதி ஆகிடுச்சு, எல்லாம் காணாமல் போயிடுச்சு, எல்லாத்தையும் சூதாட்டம் அது இது எல்லாத்துலேயும் விட்டுட்டார். இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போட்ட முதலீட்டாளர்கள், இன்வெஸ்டர்ஸ், பேங்க் கஸ்டமர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் இப்போ என்ன சுச்சுவேஷனுங்கிறது நீ போக போக தான் தெரியும். But it seems something you know அது இவர் வச்சு பண்ணியிருக்காரு. மேபி ப்ராப்ளி ஓடிபியை வாங்கியிருக்கலாம், அல்லது you know அவங்க அவங்களுக்கு பதிலாக இவரே சைன் போர்ட் எடுத்திருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ அந்த கஸ்டமர்ஸுக்கு வந்து அல்டிமேட்டாக செட்டில்மெண்ட் ஆகுதா இல்லையாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆஸ் இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீட்ஸ் நமக்கு எல்லாமே இன்னும் கொஞ்சம் விவரங்கள் தெரிய வரும்.
ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ அதாவது ஆல்வேஸ் பி விஜிலண்ட். ஒன்று வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட உங்களுக்கு எங்கெங்கே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணிக்கிறது. சில பேருக்கு இது தர்ம சங்கடமாக இருக்கும். ஐயோ என் பையன் நான் பணம் இருக்க சொன்னால் வந்து பிடுங்கிட்டு போயிடுவான், என் பொண்ணு பிடுங்கிட்டு போயிடும், இல்லை ஒய்ஃப் எடுத்துக்கிட்டு வா, அல்லது ஒய்ஃப் நினைப்பாங்க ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டு போயிடுவார் அப்படின்னு. All those complications will be there. I I don't disagree, but still you know எல்லாமே வந்து அட்லீஸ்ட் ஒரு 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 ஹானஸ்ட் ஒரு ஹெல்த்தி அட்மாஸ்பியர் இருந்துச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாக ஷேர் பண்ணிக்கங்க ஃபேமிலிகிட்ட எங்கெங்கே இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதற்கு மேலே முக்கியம் வந்து நீங்கள் அடிக்கடி கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட் எடுத்து செக் பண்ணிக்கிறது. That is very very important. நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, எங்கே அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, மந்த்லி உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வருதா, அப்பப்போ பாஸ்புக் என்ட்ரி போடுறோமா, இல்லை அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள் அந்த அக்கௌண்ட்ஸில், அல்லது எஃப்டி போட்டிருந்தீங்கன்னா ஒரு எஃப்டியை மாற்றுங்க, ஏன்னா மெச்சூரிட்டி ஆகையில் எடுத்து அதை அக்கௌண்ட்டுக்கு வரட்டும், வந்த பிறகு அதை திருப்பி டெபாசிட் பண்ணுங்கள், கன்சாலிடேட்டடாக வச்சுக்கோங்க. All those things that is very very important. Second வந்து யார்ட்டையும் ஓடிபி ஷேர் பண்ணாதீங்க பேங்க் ரிலேட்டட் டிரான்சாக்ஷன்ஸ் அது இதுக்கு. தேர்டு வந்து you know நீங்கள் வந்து எஸ்பி அக்கௌண்ட்டில் ஹை லெவல் கேஷ் வைக்காதீங்க. இதை பற்றிலாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஹை லெவல் கேஷ் வைக்காதீங்க. ஜென்ரலாக அதை முடிஞ்சால் ஒரு liquid fund, ultra short term fund, அது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து டெட் ஃபண்ட்ஸ் இருக்குது. Any time you can withdraw. Large amount of கேஷை வந்து எஸ்பி அக்கௌண்ட்டில் வைக்காதீங்க. S B account or current account அதுங்களில் வைக்காதீங்க. பிபிஎஃப் எல்லாம் உங்களுக்கு இன்னும் ஏஜ் முடிஞ்சு ரொட்டேஷன் ஆகி இன்னும் டூ த்ரீ சைக்கிள்ஸ் ரொட்டேட் ஆகிடுச்சு, ஒரு ஏஜ் ஆயிடுச்சுன்னா ப்ராபப்ளி நீங்கள் அதையும் கூட வித்ட்ரா பண்ணிக்கலாம். வித்ட்ரா பண்ணிவிட்டு இன்னும் மோர் விஜிலண்ட்டாக உங்களுக்கு ஒரு கண்டினியூஸாக பார்க்கக்கூடிய ஐட்டங்களில் நீங்கள் வந்து அந்த முதலீடுகளை பண்ணிக்கலாம். டார்மெண்ட் அக்கௌண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா, ஏன்னா நிறைய சின்ன வயசில் யங்கேஜில் நிறைய பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, அல்லது இப்போ இப்பொழுது கூட உங்களுக்கு எங்கேஜாக இருந்துமே நிறைய அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. இது எல்லாத்தையும் உங்களால் மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. So dormant accounts or inactive அக்கௌண்ட்ஸை closure பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஒரு க்ரோத் ஓரியன்ட் ஒரு ஆக்டிவாக உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வரக்கூடிய அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லைக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் மந்த் ஆன் மந்த் ஸ்டேட்மெண்ட் போயிடும். அப்பப்போ எனி டிரான்சாக்ஷன் நடந்தாலும் உடனே போயிடும். ஆல் those things பேங்க்ஸ்லேயும் இருக்குது, நான் இல்லைங்கள. ஸோ இதை வந்து என்னென்னா மோர் விஜிலன்ட். ஏன்னா பேங்க்கில் வந்து directly between you and the manager or அந்த பேங்க் பிரான்ச்சு. பட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டண்ட்டோட அல்லது ஒரு அட்வைசரோட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட எல்லாம் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கையில் there is someone between you and the fund house. So அவங்களும் கொஞ்சம் ஓரளவு கேர் எடுத்துக்குவாங்க அல்லது கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட மீட் பண்ணி கேட்டுக்கலாம், செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மோர் இன்வ இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சாக இருக்கும். But you know having said that, be very careful with all your accounts. Investment அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ். ஏன்னா இந்த ஃப்ராடு எங்கே வேணாலும் நடக்கலாம்.
நம்ம அதிகமாக கேள்விப்படுறது பேங்குகளில் கேள்விப்படுறோம். ஸோ இப்போ நீங்கள் சமீபத்தில் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க, லக்கி பாஸ்கர் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த லக்கி பாஸ்கரில் வந்து இந்த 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 வேலை தான் நடக்கும். பயங்கரமான த தில்லுமுள்ளு. அது அந்த காலத்தில் அதை காமிச்சிருப்பாங்க, பழைய சினரியோவில் காமிச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்து மோர் அட்வான்ஸ்டு, ஓடிபிலேருந்து இமெயிலேருந்து எல்லாம் இருக்குது. பட் திருடுங்கிறது திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருடு போகாதுங்கிற மாதிரி திருட்டு வந்து எப்பொழுதுமே இருக்கும் திருடுங்கிறது. ஸோ நம்ம டெக்னாலஜி அட்வான்ஸாக ஆயிடுச்சுன்னா கூட அதுக்கு தகுந்தாற் போல் இப்போ மக்கள் பண்ணுறாங்க, அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு. ஸோ அதனால் நம்ம தான் நம்மளுடைய முதலீட்டுக்கு ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். டெக் டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட திருடர்களும் தங்களை அப்டேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு காலத்தில் ஃபோனில் திருடுனாங்க, நேரில் திருடுனாங்க, டைரெக்டாக கொள்ளையடிச்சாங்க. இப்போ எல்லாம் ஆன்லைன் தான், யாரும் வீட்டுக்கெல்லாம் வர்றதில்லை. ஸோ பேங்க்கு ஆன்லைன் தான், அவங்களும் அப்டேட் ஆகிட்டாங்க. ஓடிபி வாங்கியே வேலையை முடிச்சுட்டு போயிடுறாங்க, யாருக்கும் பெயின் இல்லை. So be careful and be vigilant. நன்றி.